நீண்ட நேரமாக சுவற்றில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த மின்விசிறியை வெறித்தபடி ஆழ்ந்த சிந்தனையில் லயித்திருந்த அசோக் ஒரு வழியாக தன் குழப்பங்களுக்கு தெளிவு கண்டவனைப் போல தன் இருக்கையில் சட்டென்று நிமிர்ந்து உட்கார்ந்தான். அவனது முகம் வியர்வையால் குளிர்ந்திருந்தது. அவனது பிரதான மேஜையின் வலது புறத்தில் நின்று கொண்டிருந்த சதுர வடிவ கடிகாரத்தில் மணி நான்கை தொட்டிருந்தது. வேகமாக இருக்கையிலிருந்து எழுந்த அசோக் தன் சட்டை வித்தான்களை சரி செய்து கொண்டான். அந்த அலுவலகத்தின் தென்கோடியில் அமைந்திருந்த அவனது அறையிலிருந்து வெளியேறி வரிசையாக எதிர்பட்ட தன் அலுவலக உத்தியோகஸ்தர்கள் அனைவரிடமும் விடைபெற்று கொண்டே வெளியேறினான். வெளியே அவனுக்காக அவனது மோட்டார் சைக்கிள் காத்து கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அதில் ஏறி அமர்ந்து கிக்கரை உதைத்தான். மோட்டார் சைக்கிள் வேகம் எடுத்து பறந்தது. சரியாக இருபது நிமிடங்களில் அவனது motor cycle modern electrical and electronics என்ற பெயரில் பிளக்ஸ் அறைந்த கடையின் முன்னால் நின்று கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அசோக் அந்த கடையின் உரிமையாளரிடம் புதிதாக வந்துள்ள ரேடியோ பெட்டிகளின் கேட்லாக்கை வாங்கி பார்த்து கொண்டிருந்தான். ஒவ்வொன்றாக அதில் அசோ அச்சாகியிருந்த ரேடியோ பெட்டிகளை பார்க்கும் மறுகணம் கடைசியின் உட்புறம் வரிசை வரிசையாக அடுக்கப்பட்டிருந்த ரேடியோக்களில் அந்த வடிவத்தை கண்டடைந்து சரிபார்த்து கொள்வான். ஒவ்வொன்றும் ஒரு விதம், ஒரு விலை, ஒரு வடிவம். காலையிலிருந்து தன் அம்மாவுக்கு தன்னுடைய முதல் மாத சம்பளத்தில் என்ன பொருள் வாங்கி வரலாம் என்று குழப்பத்தை விடவும், இந்த ரேடியோ பெட்டிகளில் எதை வாங்குவது, எதை தன் தாயை திருப்திப்படுத்தும், எது அவளை சந்தோஷப்படுத்தும் என்று குழம்பி போனான். மனதுக்குள் இது என்னப்பா சோதனை, பேசாம அம்மாவை அழைத்து வந்தே வாங்கிடலாமா என்று ஒரு புறம் பிரார்த்தனையும் ஓடிக்கொண்டிருந்தது. இருப்பினும் தான் அம்மாவுக்கு புதிதாக வாங்கி கொடுக்கும் இந்த ரேடியோ அவளை திகைப்படைய செய்ய வேண்டும், அவள் பூரித்து புன்முறுவல் இட வேண்டும் என எண்ணிக்கொண்டான். அண்ணே, அந்த ரேடியோவை எடுங்க, முடிவு செய்து விட்டான் அசோக். ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில் ஒரு அட்டகாசமான ரேடியோ அவனுக்கு திருப்தி அளித்தது. கூடவே இரண்டு செல்கள் இனாமாக கிடைத்தது. நிச்சயமாக இது தன் அம்மாவை உற்சாகப்படுத்தும் என நம்பினான். தன் முதல் மாத சம்பளத்தில் அசோக் அம்மாவுக்கு புடவை வாங்கி கொடுக்கலாம், நகைகளை அள்ளி அவளை அலங்கரித்து மகிழலாம். ஆனாலும் அவன் ரேடியோ தான் வாங்க வேண்டும் என முடிவு செய்ததற்கு காரணங்களும் இருந்தன. அசோக் பொறியியல் பட்டம் பெற்று நான்கு ஆண்டுகள் ஓடிவிட்டன. இந்த நான்கு ஆண்டுகளில் நிலையாக ஒரு இடத்திலும் அவன் வேலை செய்யவில்லை. ஏதோ ஒரு கம்பெனியில் சேருவான். பின்பு நான்கைந்து நாட்களிலேயே இடம் பிடிக்கவில்லை, சூழல் சரியில்லை, மனிதர்கள் சரியாக பழகவில்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் அப்பாவின் அரிசி மண்டியிலேயே கிடப்பான்.
உண்மையில் அவனுக்கு பொறியியல் துறையை துளியும் பிடிக்கவில்லை. பனிரெண்டாம் வகுப்பில் தன் நண்பர்கள் அனைவரும் ஃபெயில் ஆகிவிட இவன் மட்டும் தப்பி தவறி பிழைத்து கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போதே அவன் மகனம் அரிசி மண்டியில் தான் அண்டி கிடந்தது. ஆனாலும் அசோக்கின் அப்பாவிற்கு அது பிடிக்கவில்லை. இம்மாந்தூரம் படிச்சுப்புட்டு இப்படி அரிசி மண்டியே பார்த்து கிடந்தா எப்படி என்று சலித்து கொள்வார். அதனாலதான் விருப்பமே இல்லை எனினும் அசோக் பொறியியல் படிக்க ஒப்புக்கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். பொறியியல் தான் படிக்க வேண்டும் என்பது அவனது அப்பாவின் ஆசை என்று தான் சொல்ல வேண்டும். கல்லூரி என்பது அசோக்கிற்கு அப்படி ஒன்றும் நினைத்த நேரத்தில் பசுமை நினைவுகளை வாரி நெஞ்சில் அப்புவதாக இருக்கவில்லை. அவன் ஏனோ தானோவென்றே படித்து முடித்தான். அவனுக்கென்று நண்பர்கள் கூட்டம் அதிகம் சேர்த்து கொள்ளவில்லை. கல்லூரி மாணவர்களின் இலக்கணங்களான கூத்து கும்மாளம் அறவே அசோக்கிடம் இல்லை. அவன் ஏதோ கிடந்தான். ஈரமண்ணை குழைத்து இறுக கட்டி அதனுள் கோழியை குஞ்சுடன் சேர்த்து பூட்டிவிட்டால் அவற்றின் குரல் எப்படி இருட்டு சுவற்றில் முட்டி மோதி அலறலாக வெளிப்படுமோ அப்படிதான் அசோக்கின் மனம் அந்த நான்கு ஆண்டுகளில் அரைப்பட்டு ஓலமிட்டு கொண்டிருந்தது. கல்லூரியின் ஒவ்வொரு நாளையும் அவன் தவம் போல கழித்து கொண்டிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். சாமியார் என்ற புனை பெயரையும் வகுப்பு மாணவர்களிடம் சம்பாதித்துக் கொண்டான். கல்லூரி வாழ்வை கடத்துவதென்பது அடிமைப்பட்டு கிடப்பதாகவே எண்ணிக்கொண்டான். எப்போதுமே அவன் கண்கள் அவன் வீட்டின் திண்ணையை தான் தேடிக் கொண்டிருந்தன. ஒரு வழியாக தன் கல்லூரி படிப்பிற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு தன் அம்மாவின் கரங்களை முத்தமிட்டு அவள் மடியில் சரிந்த போதுதான் அவன் தன்னிலையாக உணர்ந்தான். சராசரியாக கிராமத்து வீட்டில் அம்மாவின் முந்தானை சுட்டிலேயே வளர்ந்த பிள்ளைகளுக்கு அவர்களின் வீடும் வாசலும் தான் சொர்க்கம். அதை தாண்டி அரை அடி எடுத்து வைக்கவும் மனம் சஞ்சலப்பட்டு கூசும். எப்படியோ கல்லூரி முடிந்து நான்கு ஆண்டுகள் வேகம் எடுத்தது, உருண்டோடிவிட்டன. நிலையான வேலை ஒன்றும் அசோக் செய்ததில்லை. அங்கும் இங்கும் எங்கும் அரைகுறை வேலைதான். இந்த நான்கு ஆண்டுகளில் எத்தனையோ ஏச்சு பேச்சுக்களை அவன் அப்பா உதிர்த்து விட்டார். அவரது ஒவ்வொரு சொல்லும் தேளாக அவனை கொட்டின. ஏதேனும் ஒரு உருப்படியான வேலையை தக்க வைத்து கொண்டு வாழ்க்கையில் கரை சேர்ந்துவிட வேண்டும் என்ற வைராக்கியம் அவனது நெஞ்சை அனுதினமும் ஊசி போல குடைந்து கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அப்போதுதான் செய்தித்தாளில் இரண்டு கிலோமீட்டர் தள்ளி உள்ள தூரத்தில் கட்டுமான பணி தொடர்பான வேலைகளுக்கு ஆட்கள் தேவை என்ற விளம்பரத்தை பார்த்தான். மூளை வேகமாக வேலை செய்தது. சட்டென்று ஒரு முழு வெள்ளைத்தாளில் தன் சுய விவர பட்டியலை வாரி எறித்தான். மாதம் ஆறாயிரம் ரூபாய்க்கு நல்ல வேலை கிடைத்தது. இரண்டு கிலோமீட்டர் இடைவெளிதான் என்பதால் வீட்டிலிருந்தே தினமும் சென்று வருகிறான். ஒரு மாதமாக வேலையை மகன் தக்க வைத்துக் கொண்டதால் அசோக்கின் தந்தை ஏக கும்மாளத்தில் அவனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்து நான்கு நாட்கள் தான் ஆகின்றது. தன் வாழ்நாளிலேயே முதல் முறையாக ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்தை முழுமையாக கையில் வாங்கிவிட்டான் அசோக்.
மனம் தாயை காண துடித்து கொண்டிருந்தது. அவளது ஒரு கையில் இந்த ரேடியோ பெட்டியையும் மறு கையில் கொச்ச பணத்தையும் கொடுத்து தன்னை பெற்றெடுத்ததற்கான பிறவி பலனை தீர்த்துவிட வேண்டும் என எண்ணினான். இதோ பார்த்தாயே, இனியும் நான் வெட்டி பயலில்லை. உன் புருஷனிடம் சொல், இதோ என் மகன் கால் காசு பணம் சம்பாதிக்கும் நிலைக்கு வந்துவிட்டான் என்று அவர் காதில் நன்றாக விழும்படி உரக்கச் சொல் என்று யோசித்துக் கொண்டான். அம்மா ஒரு தனி உலகம், ஒரு தனி வாழ்வு. ஒவ்வொரு தாயுமே அவள் வாழ்நாளில் தனக்கென்று எதையும் சேர்த்து கொள்ள துணியாத அப்பாவிகள். அவர்கள் வாழ்வது தங்கள் பிள்ளைகளுக்காக, தங்கள் கணவனுக்காக, தங்கள் சொந்த பந்தத்திற்காக. வாழ்நாளில் ஒவ்வொரு நிமிடமும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடியவள் அவள். உயிர் பிரியும் வரையும் அவள் பாதங்கள் சுழன்று கொண்டேதான் இருக்கும். எப்போதுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரே ஜீவன் அவள். முகம் வெம்பி கை கால்கள் கருத்து கட்டிலில் சரியும் தருவாயிலும் அவள் மனம் தன் பிள்ளைகளின் மீதே படிந்திருக்கும். அவர்கள் சரியாக சாப்பிட்டார்களா, உடம்பு எப்படி இருக்கிறது, லேசாக கனைப்பதைப் போல தெரிகிறதா, என்னவாக இருக்கும், தன் பிள்ளைகளுக்கு உடல் சற்று பிளன்று இருக்கிறது என்றால் துடித்து போவாள். அதுதான் தாய்மை. தன் உடலிலிருந்து தனி உயிராக பிரிந்து ஈரம் சொட்ட சொட்ட தனக்கு பக்கத்தில் கண்விழிக்காமல் சுருண்டு கிடக்கும் நாள் முதலே அவளது தாய்மை பாத்திரம் ஆரம்பமாகி விடுகிறது. அதன் பின்பு ஒவ்வொரு நாளுமே அவளுக்கு ஒரு கனத்த போராட்டம்தான். போராட்டம் ஓய்வதும் அவள் மூச்சு அடங்குவதும் ஒன்றுதான். அசோக் தன் அம்மாவின் நினைவுகளில் மூழ்கி போனான். இத்தனை வருடங்களிலும் அவனை தாங்கி சுமப்பவள் அவள்தான். பள்ளி நாட்களில் ஆசிரியர்கள் அவனை அடித்து விட்டால் ஆசிரியரிடமே சண்டைக்கு வந்து விடுவாள் அவள். அப்போது அசோக்கிற்கு மிக சிறிய வயது, அவனது அம்மாவுக்கும் தான். இப்போது இருப்பதைப் போல அவளது முகத்தில் அப்போது கோடுகள் இல்லை. கன்னத்தில் உப்பி இருந்தன. முடி அடர்ந்து கருத்திருந்தது. தன் பிஞ்சு விரல்களை இறுக பிடித்து கொண்டு கடை வீதிகளுக்கு அழைத்துச் செல்லும் நாட்கள் அதி அற்புதமானவை. காய்கறி வாங்கும் கடையிலிருந்து ஒரு கேரட்டை உருகி அசோக்கின் கைகளில் திணிப்பாள். அவன் அதை முசல் குட்டி போல கொறித்து கொண்டே கடை வீதியில் உலா போவான். ஆனால் அப்போதெல்லாம் அவனது அம்மா வேக வேகமாக நடப்பாள். அரிசி மண்டிக்கு சென்றிருக்கும் கணவர் மதிய சாப்பாட்டு நேரமாக வந்துவிடுவாரோ என்ற பதற்றம்தான் அந்த நடைக்கு காரணம். அவளது நடைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் பாதி வழியிலேயே அசோக் உட்கார்ந்து கொண்டு மேற்கொண்டு நடக்க முடியாது என்று அடம் பிடிப்பான். அப்போதிருந்த வேக நடை அம்மாவுக்கு இப்போது இல்லை. இப்போது அவள் கடை வீதிக்கும் செல்வதில்லை. அதற்கு பணியாட்களை அவனது அப்பா நியமித்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறை அசோக்கின் அப்பா அவனை திட்டும் போதும் அவரையும் சமாதானம் செய்ய வெளியே அனுப்பிவிட்டு அசோக்கின் கரத்தை பற்றி, அப்பா அப்படிதாயா சொல்லுவாங்க, அதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்க கூடாது, போய் நல்லா தூங்கு என ஆறுதல் சொல்லுவார். அசோக்கை அவனது அப்பா அடிக்கும் போது அவன் மீது அவனது அம்மா சாய்ந்து குஞ்சை அடைகாக்கும் கோழியைப் போல காத்து கொள்வார். அவரது அடிகள் அவளின் முதுகின் மீதும் விழும். எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளும் சுமைதாங்கி அவள்.
இத்தனை வருடங்களும் அவனை ஈ காக்கை அண்டாது சுமந்து வந்தவள் அவள் என்றுதான் சொல்ல வேண்டும். அசோக்கின் அம்மாவிடம் ஒரு பழைய ரேடியோ இருந்தது. வீட்டின் உள்சுவற்றில் அறையப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கும். அதில் எந்த நேரமும் பாட்டும் செய்தியும் மாறி மாறி ஓடிக்கொண்டே இருக்கும். அசோக் பெரும்பாலும் பள்ளியிலும் பள்ளி முடிந்ததும் சோக்காளியுடன் விளையாடவும் சென்று விடுவான். அவனது தந்தை ஆள் வருவார்களோ இல்லையோ அந்த அரிசி மண்டியில் தான் கிடப்பார். தினமும் காலை கடையில் திறந்தவுடன் அந்த ஊரின் வழுக்கை விழுந்த தலைகளும் பஞ்சாயத்துகளில் மீசை முறுக்கும் ஆசாமிகளும் கடையின் முன்பு குழுமி விடுவார்கள். அது யாரு யா ராசாவா? பல கோடி ரூபா அரசாங்க கொள்ள அடிச்சிட்டாங்களாமே, அது ஏதோ டிவி கம்பெனி திறக்க வச்சிருந்த பணமா, அதை திருடி போட்டாங்களாம் என்றெல்லாம் தங்களுக்கு தெரிந்த அரசியலை அசை போட்டு கொண்டிருப்பார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டில் அசோக்கின் அம்மா பெரும்பாலும் தனியாகவே விடப்படுவாள். சேவல் கூவும் சாமத்திலேயே கண்விழிக்கும் அவளுக்கு வீட்டின் வேலைகளை மாலை வரையிலும் நீண்டு கொண்டே இருக்கும். அப்போதெல்லாம் அவளுக்கு ஒரே துணை அந்த பழைய ரேடியோ தான். குரல் கரகரத்து ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த வயதான ரேடியோவை தான் அசோக் அம்மாவிற்கு வீட்டில் ஒரே பேச்சு துணை. அந்த ரேடியோவின் மூலமாக தான் வெளியுலகை அவள் படித்து தெரிந்து கொள்வாள். அவள் அசோக்கின் அப்பாவை மணமுடித்து தான் தாய் வீட்டு உறவுகளை உதறிவிட்டு கணவனே கண்கண்ட தெய்வம் என குனிந்த தலையோடு கணவனை பின்தொடர்ந்து வந்த நாள் முதல் அந்த ரேடியோ அவளிடம் இருக்கின்றது. உண்மையில் தான் தாய் வீட்டில் தான் இருக்கிறோம் என்ற உணர்வை ஏற்படுத்துவதும் அந்த ரேடியோ. அதன் மூலமாக தன் தாயே நேரடியாக பேசுவது போல உணர்ந்தாள். அசோக்கிடமும் அவனது தாய் இரவு நேரங்களில்தான் ரேடியோவின் மூலம் அன்றைய தினம் தெரிந்து கொண்ட தகவல்களை நினைவில் திரட்டிச் சொல்லுவார். கணவர் ராசா ஊழல் என்றெல்லாம் சொன்னால் அதன் முழு பின்னணியும் விவரங்களையும் தெளிவாக சொல்லி முடிப்பாள். அந்த ரேடியோ அவர்களின் வீட்டில் ஒரு நாளும் ஒலிக்காமல் இருந்ததாக யாருக்குமே நினைவில்லை. அசோக்கின் அம்மா வீட்டின் பின்னால் சாணி மொய்த கரிய மண் அடுப்பில் ஊதாங்குழலை நுழைத்து அந்த குறும்புகையை துளாவி கொண்டிருக்கும் போதும் முன்தினத்தில் கணவனும் மகனுமாக அழுக்கேற்றி கலன்றி எறிந்திருந்த துணிகளை சலவைக்கல்லில் போட்டு வெளுத்து கொண்டிருக்கும் போதும் அவளின் காதுகள் அந்த ரேடியோ பெட்டியின் மீதுதான் இருக்கும். அந்த அளவுக்கு அசோக்கின் அம்மாவோடு அன்னோன்யமாகிவிட்டது அந்த ரேடியோ என்று தான் சொல்ல வேண்டும். அசோக் தான் வாங்கி வந்திருந்த புத்தம் புதிய ரேடியோ பெட்டிகளை ஜிகினா தாளில் சுற்றி தான் அம்மாவின் முன்னால் நீட்டினான். சற்று குழம்பியவளாக அதை பார்த்தாள். என்னப்பா இது என்று கேட்டாள். உனக்குதாம்மா, இன்னைக்கு எனக்கு மொத சம்பளம் என்று அவனும் சொன்னான். ஓ அப்படியா, கத்துக்குட்டிக்கு தனியா சம்பாதிக்கிற தெனவு வந்துருச்சா? அசோக்கின் கன்னத்தை லேசாக கிள்ளினாள் என்று தான் சொல்ல வேண்டும்.
முதல்ல அதை பிரிச்சு பாரு, ரொம்ப சந்தோஷப்படுவ என்று சொன்னான். அசோக்கின் அம்மா ரேடியோவின் மீது சுத்தப்பட்டிருந்த ஜிகினா தாளை மெல்ல உருவினாள். ஜிகினா தாள் உருவப்பட உள்ளிலிருந்து வெள்ளை நிறத்தில் ஒரு புதிய ரேடியோ பெட்டி எதிர்பட்டது. அதன் பொத்தான்களை பற்களை காட்டிச் சிரிப்பது போல துடித்து கொண்டு நின்றன. அசோக்கின் அம்மா முகத்தில் எந்த ஒரு சலனமும் காட்டாமல், என்னப்பா இது, ரேடியோவா என்று கேட்டாள். அம்மாவின் சலனமற்ற முகத்தால் ஏமாற்றம் அடைந்த அசோக் அவள் கண்களை பார்த்தபடி, ஆமாம் அம்மா, உனக்கு தான் என்று சொன்னான். அவனது பதிலில் துணுக்குற்றவளாக, எனக்கு தான் ரேடியோ இருக்கே, பின்ன எதுக்கு இது? எனக்கு இதை பார்த்தா சுத்தமா பிடிக்கலப்பா, நீயே வச்சுக்க என்று சொல்லி திருப்பி கொடுத்தாள். அசோக் அவசரமாக, அம்மா இது புது மாடல்மா, இப்போதான் கடைக்கு வந்திருக்கு, உன் ரேடியோ தான் பழசாயிடுச்சுல்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன், இதை வச்சுக்கோமா என்று அவள் கைகளில் திணித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த ரேடியோவை வாங்க மறுப்பவளாக அவள் பேச ஆரம்பித்தாள். இங்க பாரு அசோக், அம்மாவும் தான் பழசாயிட்டேன், அதனால என்னை தூக்கி எறிஞ்சிட்டு புதுசா யாரையாவது தூக்கிக்கிட்டு வந்து வச்சுப்பியா? இது உனக்கு தாயா ரேடியோ, எனக்கு உசுறு. இத்தனை வருஷம் என்னை நோய் நொடி இல்லாம பார்த்துக்கிட்டது நீயோ உங்க அப்பனோ இல்லப்பா, இந்த ரேடியோ தான். தாய் வீட்டு சீதனமா எங்க அம்மா எனக்கு கொடுத்தது இது. இத்தனை வருஷத்துக்குள்ள ஒரு தடவை கூட என் பிறந்த வீட்டு நினப்பு வராம பார்த்துக்கிட்டதுப்பா இது. உன்னோட கல்யாண தன்னைக்கு உனக்கு சீதனமா கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி என் தலையில குண்டை தூக்கி போடுறியே. அவள் குரல் உடைந்தது. அசோக் தன் மடத்தனத்தை எண்ணி மனதிற்குள் விம்மினான். எத்தனை வருடங்களாக இந்த ரேடியோ தன் வீட்டு சுவற்றில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் புதிய ரேடியோவை பொருத்தி பார்க்க மனம் கூசியது. எப்படி இதை செய்ய துணிந்தேன் என தனக்கு தானே திட்டிக் கொண்டு நிமிர்ந்து தன் அம்மாவை பார்த்தான். அவள் சேலையை எடுத்து இடுப்பில் சொருகி கொண்டு பின்வாசலை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். இவன் வாங்கி வந்த புதிய ரேடியோ திண்ணையில் சாய்ந்து கிடந்தது. பின்னணியில் கரகரத்த குரலில், வணக்கம், இன்றைய வானிலை அறிக்கை, தமிழகத்தில் ஆங்காங்கே மேகம் என அம்மாவின் அந்த பழைய ரேடியோ சொல்லிக் கொண்டிருந்தது என்றான்.